திருச்செந்தூர் அருகே காயல்பட்டினம் அரசு மருத்துவமனையில் மழைநீர் முற்றிலுமாக சூழ்ந்திருக்கிறது. இதனால் நோயாளிகள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். தூத்துக்குடி சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த மழையால் திருச்செந்தூர் அருகே உள்ள அரசு மருத்துவமனையை மழைநீர் சூழ்ந்திருக்கிறது. மருத்துவமனையை சுற்றி தண்ணீர் தேங்கி இருப்பதால் அங்கு வரும் நோயாளிகள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். நோயாளிகளை கொண்டு செல்லும் தள்ளுவண்டியை மழைநீரில் தள்ளி செல்லும் அவலம் ஏற்பட்டிருக்கிறது. திருச்செந்தூரில் அரசு மருத்துவமனையை சூழ்ந்திருக்கும் மழைநீரால் நோயாளிகள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். அண்மைச் செய்தியில் பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் முத்துமோகன் இணைகிறார். முத்துமோகன் முத்துமோகன் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் மாலதி. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே உள்ள காயல்பட்டினம் நகராட்சியில் உள்ள அரசு மருத்துவமனையில் மழைநீர் சூழ்ந்துள்ளதால் அங்கே உள்ள நோயாளிகள் உள்ளே செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து நடைமேடை அமைத்து மருத்துவமனைக்குள் நோயாளிகள் செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. வங்கக்கடலில் உருவாகியுள்ள டிட்வா புயல் காரணமாக கடந்த இரண்டு நாட்களாக தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் மாநகரின் பல்வேறு பகுதிகளில் பலத்த மழை பெய்து வருகிறது. தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் இன்று அதிகாலை ஆறு முப்பது மணி நிலவரப்படி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அதிகபட்சமாக காயல்பட்டினம் பகுதியில் எழுபது மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே உள்ள காயல்பட்டினம் நகராட்சியில் அரசு மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. இந்த தொடர் மழை காரணமாக அரசு மருத்துவமனையை சுற்றி மழை நீர் குளம் போல் தேங்கியுள்ளது. இதன் காரணமாக மருத்துவமனைக்கு அந்த காயல்பட்டினம் நகராட்சியில் உள்ள மருத்துவமனைக்கு அந்த பகுதியைச் சேர்ந்த சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் தினமும் தங்கள் நோய்க்காக சிகிச்சை பெறுவதற்காக மருத்துவமனைக்கு வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் மருத்துவமனை வளாகம் முழுவதும் நோயாளிகள் உள்ளே செல்ல முடியாதபடி மழைநீர் தேங்கியுள்ளதால் மருத்துவமனைக்குள்ளே நடைமேடை அமைத்து நோயாளிகள் செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் இரு வீல் சேரில் செல்லக்கூடிய நோயாளிகள் அங்கே வந்து செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. தற்காலிக நடைமேடை அமைத்து நோயாளிகள் அந்த வழியாக சென்று வருகின்றனர். மேலும் தொடர் மழையால் மருத்துவமனை முழுவதும் குளம் போல் தண்ணீர் தேங்கியுள்ளது. இதனால் நோயாளிகள் கொண்டு செல்லக்கூடிய தள்ளுவண்டி மழையில் நனைந்து செல்லும் நிலையில் உள்ளது. எனவே உடனடியாக மருத்துவமனையை சுற்றி இருக்கும் மழைநீரை அகற்ற நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது அந்த பகுதி பொதுமக்கள் மற்றும் மருத்துவமனைக்கு வரக்கூடிய பாதிக்கப்பட்ட நோயாளிகளின் கோரிக்கையாக உள்ளது. மாலதி.
முத்துமோகன், இது தொடர்பான விரிவான விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.